ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வாக்கியத்தை இப்பொழுது வாசிக்க கேளுங்கள்.
உமது அடியேன் இவ்விடத்திலே செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி
உம்முடைய அடியேன் உம்மிடத்தில் செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி
என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீர் சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும்
ஆ ஆ இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள்
இரவும் பகலும் திறந்திருப்பதாக.
இரவும் பகலும் திறந்திருப்பதாக. அல்லேலூயா. கடந்த சில வாரங்களாகவே இந்த பகுதியை நாம் கற்று வருகிறோம். அதனால் வருகிற ஆசீர்வாதங்களை பெற்று வருகிறோம். சாலமோன் தேவ சமூகத்திலே ஜெபிக்க அமரும் பொழுது அல்லது ஜெபிக்கும் பொழுது கர்த்தரை பார்த்து மிக தெளிவாக சொல்லுகிறார், தகப்பனே, உம்முடைய கண்கள் திறந்தவைகளாக திறந்தவைகளாக எங்கள் ஆலயத்தின் மேல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த இடத்தில் நாம் ஏற்கனவே சொன்னேன், கர்த்தருடைய கண்கள் திறந்தவைகளாக இந்த ஆலயத்தில் இருக்க வேண்டும் என்பதற்கான காரணத்தை சாலமோன் சொல்லும் பொழுது, ஞானி சொல்லும் பொழுது சொல்லுகிறார், என் விண்ணப்பங்களின் என் விண்ணப்பங்களை கேட்கத்தக்கதாக என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையை ஒன்று கவனிங்க. என் விண்ணப்பங்களை கேட்கத்தக்கதாக என்று பார்க்க முடிகிறது. ஆமென். ஆண்டவரே, என் என் விண்ணப்பத்தை கேட்கும்படி என்று சொல்லுகிறார். உம்முடைய கண்கள் இந்த ஆலயத்தில் எப்பொழுதும் திறந்தவைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். என் ஜெபத்திற்கு பதில் வருவதற்காக ஆண்டவர் பதில் உரைக்கிறதை பார்க்க முடிகிறது. அதை ஒன்று ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வாக்கியத்தில் ஆண்டவர் அழகாய் பதில் உரைக்கிறார். கர்த்தர் அவனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். நீ கட்டின இந்த ஆலயத்தில் என் நாமம் என்றைக்கும் விளங்கத்தக்கதாக அதை பரிசுத்தமாக்கினேன். என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் அங்கே இருக்கும். அல்லேலூயா.
ஆண்டவர் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் தருகிறவர் என்பதை கடந்த நாட்களில் சிந்தித்தோம். அவர் கண்களை மட்டும் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் இங்கு இன்னொரு வார்த்தை சொல்லுகிறார், என் இருதயமும் இங்கே இருக்கும், என் இருதயமும் இங்கே இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆனால் சாலமோன் சொல்லும் பொழுது என் விண்ணப்பத்தை கேட்கத்தக்கதாக அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஆண்டவர் பதிலளிக்கும் பொழுது விண்ணப்பத்தை கேட்பதற்காக அல்ல, என் நாமம் என் நாமம் இங்கு விளங்கும்படி, இந்த இடத்தில் என்னுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்பதற்காக என் கண்கள் இருக்கும், என் நாமம் இங்கு மகிமைப்பட வேண்டும் என்பதற்காக என் இருதயம் இங்கு இருக்கும் அப்படின்னு சொல்ற. ஆமா, இவர் சொல்றார் என் ஜெபம் கேட்பதற்காக. அவர் சொல்றார் இல்லை இல்லை, இந்த இடத்தில் என் நாமம் மகிமைப்படுவதற்காக என் இருதயமும் என் கண்களும் இங்கே இருக்கும். இன்னைக்கு இந்த செய்தியை நம்ம முடிவுக்கு கொண்டு வரப்போகிறோம், சரியா? அப்போ கர்த்தருடைய கண்களை குறித்து மூன்று காரியங்கள் படித்தோம். என்னெல்லாம் படித்தோம்? ஒன்று ஒன்று பூட்டப்படாத கண்கள், ரெண்டு விலகாத கண்கள், மூன்று தேடுகிற கண்கள். ஆண்டவருடைய கண்களின் சிறப்பே அதான். பூட்டப்படாத கண்கள், ரெண்டு நம்மை விட்டு விலகாத கண்கள், மூன்று நம்மை தேடுகிற கண்கள். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை என்ன செய்கிறாராம்? கண்ணோக்கினார். ஆண்டவர் ஆலயத்தில் தேடுவாராம், வீடுகளில் தேடுவாராம், தேசத்தில் ஆண்டவர் தேடுவார். கர்த்தருடைய கண்கள் எப்படிப்பட்டது? தேடுகிற கண்கள். ஆண்டவருடைய கண்கள் தேடி திரிந்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம குடும்பங்கள் பாதுகாக்கப்பட்டது, நம்முடைய குடும்பங்கள் ரட்சிக்கப்பட்டது, நம்முடைய குடும்பங்கள் ஆதரிக்கப்பட்டது, நம்முடைய குடும்பங்களுக்கு பதில் கிடைத்தது. ஆண்டவருடைய கண்கள் எப்பொழுதுமே நாமை தேடிக்கொண்டே இருக்கிறது. யாரை தேடுகிறதுன்னு படிச்சோம்? ஒன்று, தன்னை தேடுகிறவர்களை அவர் கண் தேடுகிறார். ரெண்டு, திறப்பிலே நிற்கிறவர்களை அவருடைய கண்கள் தேடுகிறது. மூன்று, கண்ணீர் விட்டு அழுகிறவர்களை, இல்லையா? அதுதான், அதோட சேர்ந்துதானே இல்லையா? சரி, தேவையோடு இருக்கிறவர்களை கர்த்தருடைய கண்கள் என்ன செய்து தேடுது. அப்புறம் உண்மையாய் கொடுக்கிறவர்களை கர்த்தருடைய கண்கள் தேடுகிறது. Praise the Lord.
அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இன்றைக்கு இரவு நேரத்தில் இன்னும் ஒரே ஒரு காரியத்தை சொல்லி இந்த நாட்கள் கர்த்தருடைய கண்கள் நமது குடும்பத்தில், நமது வாழ்க்கையில், நம்முடைய சபையில் இருக்கட்டும் என்று உங்களை வாழ்த்தி ஜெபிக்கிறேன். கர்த்தர் நமக்கு கிருபை தரட்டும். ஆதி ஆகமத்தின் புஸ்தகம் யாரும் எழுத வேண்டாம். ஆ சரி, ரெஃபரன்ஸை வேணா எழுதிக்கிடுங்க. தலைப்பு நான் அப்புறமா சொல்றேன். ஆதி ஆகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரத்தை எழுதுங்கள். முப்பதாம் அதிகாரத்திலே முப்பதாம் வாக்கியம், முப்பத்தி ஒன்றாம் வாக்கியம், முப்பத்தி இரண்டாம் வாக்கியம். ஆதி ஆகமத்தின் புஸ்தகம் முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டு. ஆம்.
நான் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகி இருக்கிறது.
ஆ ஆ ம் ஆ முப்பதாம் அதிகாரம் முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு. ஆ வாசிங்க. ஆ ஆ
இனி நான் என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்பொழுது என்றான்.
ஆ ஆ
அதற்கு அவன், நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்றான்.
ஆ ஆ
யாக்கோபு, நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை.
மக்களை ஒரு நிமிஷம். அப்ப நானும் தான் தப்பா எழுதியிருக்கேன். ஒரு நிமிஷம் வாரேன். என்ன லேயாளை குறித்து வருகிற செய்தி இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் மக்களே, இருபத்தி ஒன்பது என்ன சாரி இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம். ஆ முப்பது முதலான வசனங்கள். ஆ
யாக்கோபு ராகேலையும் சேர்த்தான்.
ஆ லேயாளை பார்க்கிலும்
லேயாளை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்து
ராகேலை அவன் அதிகமாய் நேசித்து
பின்னும் ஏழு வருஷம் அவனிடத்தில் சேவித்தான்.
சேவித்தான்.
லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று
லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார்.
கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தாள்.
ராகேலோ ஆமென், அல்லேலூயா. சரி, முப்பத்தி இரண்டை கூட வந்து வாசிங்க பார்க்கலாம்.
லேயாள் கர்ப்பவதியாகி
லேயாள் கர்ப்பவதியாகி ம்
ஒரு குமாரனை பெற்று, கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார், இப்பொழுது என் என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டான்.
ஆ இப்பொழுது ஆ ஆமா, கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. ஸ்தோத்திரம். இது வந்து நம்ம எல்லாருக்குமே மிக பரிச்சயமான பழக்கமுடைய ஒரு வசனம், ஒரு பகுதி. நம்ம எல்லாருக்கும் சண்டே ஸ்கூல்லையே படிச்சிருப்போம் இல்ல? ஒரு மனிதன் யாக்கோபு தன்னுடைய தகப்பனின் வீட்டிலிருந்து தன் தாயின் சகோதரனான தன் மாமனார் வீட்டிற்கு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு பயணித்து போகிறார். அங்கே லாபானுடைய குடும்பத்தில் முதல் முதலாக சந்திப்பது யாரை? ராகேலை. அந்த முதல் சந்திப்பு ராகேலின் மேல் யாக்கோபுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு, ஒரு அன்பு, ஒரு ஒரு பாசத்தை ஏற்படுத்துது. அவங்க ரெண்டு பேர் நேசிக்கிறார்கள். இருவருக்கும் திருமணம் செய்து கொடுப்பதாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஆனால் இளையவரை திருமணம் செய்கிறேன் என்று நினைத்துவிட்டு காத்திருந்தவருக்கு மூத்தவள் கொடுக்கப்படுகிறார். ஆனால் ஒன்று கவனித்துக் கொள்ளுங்கள், ஆமீன், மூத்தவள் கொடுக்கப்பட்டாலும் மூத்தவள் எதிர்பார்த்த அன்பு, எதிர்பார்த்த பாசம், எதிர்பார்த்த அந்த வாழ்வு மூத்தவளுக்கு என்ன செய்யல, கிடைக்கல. ஒரு கடமைக்குரிய ஒரு மனைவியாய், ஒரு கடமைக்குரிய ஒரு மனைவியாய் யாக்கோபு அவங்கள தள்ளல, ஆனா சேர்த்து கொள்ள ரொம்ப நேசிக்கல. அவர் இளையவளை நேசித்தது மாதிரி வந்து பெரியவங்களை நேசிக்கல. ஏன்னா இந்த பகுதியில் நம்ம கவனிக்கும் பொழுது இந்த லேயாளுடைய கண் பார்வை எப்படிப்பட்டதா இருந்ததா? என்ன பார்வை? கூச்ச பார்வை, கூச்ச பார்வை. அவங்க பார்வையில பலகீனம் இருந்திருக்கு. அவங்க சரீரத்துல ஒரு குறைபாடு இருந்துன்னு வைங்களேன், சரீரத்துல குறைபாடு இருந்திருக்கு. ராகேலை விட இந்த லேயாள் பார்ப்பதற்கு நல்லா இல்லையோன்னு தெரியல. ஆனா குடும்பத்திலே இந்த லேயாள் என்ன செய்யப்படுகிறார்கள்? அற்பமாய் நினைக்கப்படுகிறார்கள், அற்பமாய் நினைக்கப்படுகிறார். ஆனா இந்த பகுதியை நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா இதை கர்த்தர் கவனித்துக் கொண்டே இருக்கிறார், கவனித்துக் கொண்டே இருக்கிறார். ஆண்டவருடைய பார்வை ராகே லேயாள் மேல் படுவதற்கான காரணமே அவங்க அற்பமா நினைக்கப்பட்டது தான். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் அங்கீகரிக்கவில்லை, என் ஃபேமிலியில் மற்றவர்கள் என்னை அங்கீகரிக்கவில்லை, என் பணித்தளத்தில் மற்றவர்கள் என்னை அங்கீகரிக்கவில்லை, என் ஊழிய பகுதிகளில் மற்றவர்கள் அங்கீகரிக்கப்படுகிறது போல என்னை அவர்கள் அங்கீகரிக்கவில்லை, என்னை நிராகரிக்கிறார்கள் என்று சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் தோன்றுவது உண்டு, தோன்றுவது உண்டு.
ஆனா உண்மையிலேயே அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்? என்ன அற்பமா பார்க்கிறாங்க, என்ன அற்பமா பேசுறாங்க, என்ன அற்பமா நினைக்கிறாங்க, நான் எதுவுமே பயனற்றவளா இருக்கேன், யாருமே என்னை ஒரு பொருட்டா நினைக்கல அப்படின்னு இந்த லேயாள் மாதிரி லேயாள் மாதிரி நம்ம இருப்போம் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே அற்பமாய் நினைக்கப்படுகிறதுல கூட ஒரு காட்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கு, ஒரு தேவ ஆசீர்வாதம் இருக்கிறதை நான் கண்டேன். நல்லாவே இல்லை. அல்லேலூயா. சில நேரங்களில் மனிதர்கள் தர வேண்டிய கனம் நமக்கு தரல, மனிதர்கள் தர வேண்டிய மேன்மை நமக்கு தரல, மனிதர்கள் தர வேண்டிய அங்கீகாரம் நமக்கு தரல. உடனே நம்ம சில இடங்களில் ஊழியத்திலிருந்து நாம் விலகி விடுகிறோம், நம்ம செய்கிற மினிஸ்ட்ரியிலிருந்து நம்ம விலகி விடுகிறோம், நம்ம ஃபேமிலியில சில இடங்களுக்கு போகிறத நம்ம தவிர்க்கிறோம். ஏன்? அங்கே எனக்கு அங்கீகாரம் இல்லை, அங்கே அங்கீகாரம் இல்லை, எல்லாருக்கும் கிடைக்கிற கனம் எங்களுக்கு கிடைப்பதாக எனக்கு தெரியவில்லை, எல்லாரையும் மதிக்கிறது மாதிரி நான் மதிக்கப்படுகிறது எனக்கு தெரியவில்லை. இது நிறைய பேருடைய பிரச்சனை. இது லேயாள் மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு என் பிரசங்கத்தை கேட்கிறீங்க. ஐயோ, அவர்கள் என்னை அங்கீகரிக்கவில்லை, சூதுமாய் பேசுகிறார்கள், என்னை குறை சொல்லி பேசுகிறார்கள், என்னை ஏளனமா பேசுறாங்க, அவங்க பார்வையில நான் அற்பமாய் நினைக்கப்படுகிறேன் அப்படின்னு நீங்க ஒருவேளை இன்று இரவு நீங்கள் நினைக்கப்படலாம், நினைத்து கொண்டிருக்கலாம். நீங்களே உங்களை செய், இப்படி ஒரு வாழ்க்கை எதற்கு, இப்படி ஒரு மினிஸ்ட்ரி எதுக்கு, இப்படி ஒரு ஜீவியம் எதுக்கு, எனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையே, எனக்கு கிடைக்க வேண்டிய அந்த அங்கீகாரம் கிடைக்கப்படாம நான் நிராகரிக்கப்படுகிறேனே அப்படின்னு சொல்லி நீங்க வாழ்றீங்களா? உண்மையிலேயே ராகேலுக்கு கிடைக்காத ஒன்று லேயாளுக்கு கிடைப்பதற்கான காரணமே நீ அவள் அற்பமாய் நினைக்கப்பட்டதை தேவன் கண்டதினாலதான். இன்னைக்கு உன்னுடைய குடும்பத்தில் நீ அற்பமாய் நினைக்கப்படலாம். உன்னுடைய உன்னுடைய நேசிக்க வேண்டியவர்கள் உன்னை அற்பமா நினைக்கலாம். உன்னை ஆதரிக்க வேண்டியவர்கள் உன்னை அற்பமா நினைக்கலாம். சமுதாயத்துல, குடும்பத்துல, சபையில, தேசத்துல ஒருவேளை நீ நிராகரிக்கப்பட்ட ஒரு பாத்திரமா இருக்கலாம். ஆனால் பைபிள் சொல்லுது, ஆண்டவருடைய கண்கள் அற்பமாய் நினைக்கப்படுகிறவர்களை காண தவறவே இல்லை.
உன்னுடைய அவமானப்படுதலை கர்த்தருடைய கண்கள் பார்க்குது. நீ நிராகரிக்கப்படுகிறது கர்த்தருடைய கண்கள் பார்க்கிறது. நீ நேசிக்கப்படாததை கர்த்தருடைய கண்கள் பார்க்குது. எனக்கு இந்த வார்த்தை வாசித்த பொழுது என்னை சந்தோஷப்படுத்தின ஒரு வார்த்தை தான். ஆமென் தோத்திரம். அந்த அம்மா சொல்லுது பாருங்க, கர்த்தர் என் சிறுமையை, ஆமென் தோத்திரம், என் சிறுமையை பார்த்து, இல்லையா தோத்திரை, அதனுடைய முப்பத்தி ரெண்டு பாருங்க. லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, ஆ வாசி,
கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார்.
என் சிறுமையை பார்த்தருளினார். அப்ப சிறுமைக்கு எதிர்பதம் என்ன? பெருமை. பெருமையா நினைக்கப்படணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அந்த இடத்துல பெருமைக்கு பதிலா என்ன வருது? சிறுமைப்பட்டு நிக்கிறேன், சிறுமைப்பட்டு நிக்கிறேன். ஒருவேளை நீ ரட்சிக்கப்பட்டது கூட அதுக்கு காரணமா இருக்கலாம். நீ ஒருவேளை வேதம் சுமந்தது கூட அதற்கு காரணமா இருக்கலாம். ஊழியத்துக்கு வந்தது கூட அது காரணமா இருக்கலாம். ஆமா, நீங்க ஏதோ ஒரு இடத்துல பெருமைப்பட வேண்டிய இடத்துல சிறுமைப்பட்டு நிக்கலாம். ஆனா முப்பத்தி ஓராம் வசனத்துல என்ன வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது? அற்பமாய். முப்பத்தி ஒண்ணு என்ன சொல்லுது? அற்பமாய் நினைக்கப்பட்ட லேயாள். முப்பத்தி ரெண்டு என்ன சொல்லுது? சிறுமையாய், சிறுமை, சிறுமைப்படுத்தப்பட்ட லேயாள். ஆனா அற்பமாய் நினைக்கப்பட்டவளையும் ஆண்டவர் பார்க்கல, சிறுமைப்பட்டவளையும் ஆண்டவர் பார்க்க தவறல. அற்பமாய் நினைக்கப்பட்டவளையும் பார்க்க தவறல, சிறுமைப்பட்டவளையும் கர்த்தர் பார்க்க தவறல. உண்மையில சொல்றேன், நான் இந்த விஷயத்தில் ஆண்டவருக்கு ஒரு thanks சொல்லுவேன். வாழ்க்கையில அந்த அவமானங்களுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கொஞ்ச நாட்கள் பார்க்கேன், ஸ்தோத்திரம், சில ஆட்கள் எல்லாம் நம்ம ஏதோ ஒரு பெரிய குற்றவாளி மாதிரியே பார்த்தா அதெல்லாம் கண்ணு கொடுக்காது. ஏன்னா லேயாளை பார்த்த கண்ணுக்கு இன்னும் வயசாகல, லேயாளை பார்த்த கண்ணுக்கு இன்னும் வயசாகல. எனக்கு பைபிள் படிக்க நேரம் இல்லை, குத்தி இருந்து பின்னையாக்கம் கடிதம் எழுது. லேயாளை பார்த்த கண்கள் இன்னும் மறக்கல்ல, அந்த கண்ணுக்கு வயசாகல. அது அற்பமாய் நினைக்கப்படுகிறவர்களை இன்னும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. புறக்கணிக்கப்படுகிறவர்களை அந்த கண் இன்னும் பார்த்து கொண்டு தான் இருக்கு. ஹல்லேலூயா. ஒருவேளை கல்வியின்மை, ஒருவேளை பணமின்மை, மற்றவர்களை போல அந்தஸ்து இன்மை, ஏதோ ஒரு காரணம் உங்களை அற்பமாய் நினைக்கப்படுவதற்கு தோத்திர காரணமா இருக்கலாம். ஆனா நீங்க எந்த இடத்தில் அற்பமாய் நினைக்கப்படுகிறீர்களோ அந்த இடத்தில் கர்த்தருடைய கண்கள் உங்களை காண தவறாது. அது உங்களை பார்க்கத்தான் செய்யும். அது உங்களை பார்க்கத்தான் செய்யும். அது உங்களை பார்க்கத்தான் செய்யும். அது உங்களை பார்க்கத்தான் செய்யும். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கரங்களை அசைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க அற்பமா நினைக்கப்படுகிறத குறித்து ஒரு நாள் வருத்தப்படக்கூடாது. அது ஒரு மகிமையா முடியும், உங்களுக்கு மகிமையா முடியும், அது மகிமையா முடியும். நீங்க எந்த இடத்துல அற்பமா நினைக்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை பெருமைப்படுத்தாம விடவே மாட்டார். பெருமைப்படுத்தாம விடவே மாட்டார். பெருமைப்படுத்தாம விடவே மாட்டார். அதுக்குன்னு சொல்லி நீ தவறு செய்துட்டு அற்பமா நினைக்கிறேன்னா அதுக்கு ஆண்டவர் குறுக்க வரமாட்டார். நீ தப்பு பண்ணிட்டு அதுக்கு த அவனை அற்பமா நினைக்கப்படுறதுக்கு ஆண்டவர் குறுக்கால வரமாட்டார். நீதியாய் நியாயமாய் தோத்திரம், நீ ஒரு தவறு செய்யல, உன்னுடைய சரீர அங்கவீன குறைவுகள், உன்னுடைய ஆசீர்வாதமின்மை அல்லது உன்னுடைய கடன் பிரச்சனை, நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டது, ஏதோ ஒரு காரியத்தில் நீ அற்பமா நினைக்கப்படுறேன்னா என் அப்பன் உன்னை பார்க்க தவறவில்லை. கர்த்தருடைய கண்கள் உங்களை பார்க்க தவறாது. கர்த்தரு சோத்திரம். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. பாருங்க, ஆகாரை குறித்து நம்ம பைபிள்ல படிக்கிறோம். அந்த அம்மாவை புறக்கணித்து விட்டார்கள். ஆனா இங்க அற்பமா நினைச்சாங்க, அங்க புறக்கணிச்சிட்டாங்க. வேண்டாம் கிளம்பு, நீ வேண்டாம் வேண்டாம், தள்ளப்பட்டாள். ஆனா கர்த்தருடைய கண்கள் கண்டது. அந்த அம்மாளாக ஒரு பேரு சொல்லுச்சு, ஆமென், நீர் என்னை காண்கிற தேவன். யாருமே பார்க்கல, ஆனா கர்த்தர் பார்த்தார். தள்ளப்பட்டதை பார்த்தார், நிராகரிக்கப்பட்டதை பார்த்தார். எவ்வளோ பெரிய நல்ல ஆண்டவர் இல்லையா? அதனால தான் பிள்ளைகளுக்கு சொல்றேன், ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க இந்த இந்த லேயாள் மாதிரி நிராகரிக்கப்பட்டு அற்பமாய் நினைக்கப்பட்டு தோத்திர ஏளனமாய் சொல்லப்பட்டு இங்க இருப்பீங்க அப்படின்னா ஒரு நாள் மாம்சத்தில் யோசிக்காதீங்க, மாம்சத்தில் எதிர்த்து நிற்காதீங்க, மாம்சத்தில் வழக்காட போகாதீங்க. உங்களை காண்கிற ஒரு கண் இருக்கு, அதுதான் நம்முடைய ஆண்டவருடைய கண். அது உங்களை பார்க்குது, உங்க குடும்பத்தை பார்க்குது, உங்க வாழ்க்கையை பார்க்குது. அந்த பார்வை வந்துருச்சுன்னா அற்பமாய் நினைத்தவர்களுக்கு முன்னால அதை உங்களை உயர்த்தி அழகு பார்க்கும். அந்த கண் உங்களை உயர்த்தி அழகு பார்க்கும். அந்த கண் உங்களை உயர்த்தி அழகு பார்க்கும். உங்க ஊழியத்தை உயர்த்தி அழகு பார்க்கும். உங்க குடும்பத்தை உயர்த்தி அழகு பார்க்கும். நான் அந்த விசுவா வார்த்தையை நம்புறேன். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டுல இருபத்தி நாலாவது வசனத்தை மட்டும் ஒருவர் வாசிங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலை மட்டும் வாசிங்க பார்க்கலாம். ஆ
உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை
ஆ உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும்
அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து
தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து.
தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார்.
ஆ ராமேன் சொல்றீங்களா?
பாருங்க, உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை ஒரு நாள் அற்பமா நினைக்கவே மாட்டேன். அவன் புத்திக்குத்தான் கஷ்டப்படுத. இந்த வார்த்தையெல்லாம் ஆண்டவர்கிட்ட வராது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் உதவி செய்வார். அதனால தெய்வ பிள்ளைகளுக்கு நான் தெளிவாக சொல்றேன், மாம்சத்தில் யாரிடத்துல கொந்தளிக்க நிற்கப்படாது. யாராவது நம்மளை நம்ம பிரஸ்டீஜ் பாதிக்கிற அளவுக்கு ஒரு வார்த்தை சொன்னா, நிறைய பேருக்கெல்லாம் சகிப்பு தன்மையே சுத்தமாக கிடையாது. சிலருக்கு கொஞ்சம் இருக்கும், சிலருக்கு சுத்தமாக கிடையாது. நானும் உடனே உடம்பெல்லாம் வைப்ரேஷன் ஆயிரும். ஆ அப்படியெல்லாம் ஆகக்கூடாது. அப்படி ஆனால் தோத்திர இவங்களை மாதிரி ஆசீர்வதிக்கப்பட முடியாது. அற்பமாக நினைக்கட்டுமே, அற்பமாக நினைக்கட்டும். ஒரு அல்லேலூயா. யாராவது ஒன்று பேசும் பொழுது நீ ஒரு தேவ பிள்ளையா நின்று அதை சகி ஸ்தோத்திரம் சொல்லு. நீ கேட்ட இல்லை, உன் காதுல விழுந்திருக்குமானா உன்னை அழைச்சவர் காதுல ஏன் விழாது? கர்த்தர் அதை நன்மையாய் மாற்றுவார்.